பெருமைக்குரிய நகரம் ராணிப்பேட்டை நகரம். இந்த ராணிப்பேட்டைக்கும் அரக்கோணத்திற்கும் என்று பல்வேறு சிறப்புகள் இருந்த பெருமைக்குரிய பகுதி இந்த பகுதி. ஆறு ஊர்களை இணைக்கக்கூடிய பகுதி என்பதனால் இதை அரக்கோணம் என்று அழைக்கப்படுவதாக வரலாற்றில் சொல்லுகிறார்கள். திப்பு சுல்தான் வெள்ளையனை விரட்டிய பகுதி இந்த அரக்கோணம் பகுதி என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இந்த அரக்கோணம் பகுதியும் ராணிப்பேட்டை பகுதியும் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சென்னை, சென்னை புறநகர், அதற்கடுத்து கோயம்புத்தூர், இந்த மூன்று பகுதிக்கு அடுத்து தமிழ்நாட்டில் அதிகமான தொழிற்சாலைகளை கொண்ட பகுதி இந்த அரக்கோணம் தொகுதி. ஆனால் இந்த அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இன்று வேலை வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள் சென்னைக்கு பத்தாயிரம், பதினைந்தாயிரம், எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு நாள்தோறும் படையெடுத்து செல்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிலையை இந்த தொகுதி நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. விவசாயம் சரியாக இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வணிகம் இல்லை, விளைவித்த பொருளுக்கு சரியான பணம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ரசாயன கழிவுகளால் இங்கே பெருமளவில் புற்றுநோயாளிகள் அதிகமாக சென்னை அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நான் இந்த தொகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தருவேன் என்ற வாக்குறுதியை நான் உங்களுக்கு தருகிறேன். இருபத்தைந்து ஆண்டு காலம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் இட்ட கட்டளையை ஏற்று அவர் சொல்லக்கூடிய ஆலோசனையின் அடிப்படையில் நூற்றுக்கணக்கான வழக்குகளை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறேன். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை அகற்ற வேண்டும், அதற்கு ஒரு கேஸ் போடு என்று ஐயா என்னை கட்டளையிட்டார். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை அடிப்படையாக வைத்து நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மதுபான கடையில் மதுவை அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதால் அப்பாவி மக்கள் ஆயிரக்கணக்கில் இறக்கிறார்கள், அதை அந்த மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்ற ஒரு பொதுநல வழக்கை நான் தாக்கல் செய்தேன். நான் அமைச்சர் அல்ல, நான் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல, நான் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, சாதாரண வழக்கறிஞர். நான் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த அந்த வழக்கில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு மதுபான கடைகளை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றியிருக்கிறேன்.
இதே தி.மு.க அரசு இல்லை இல்லை இதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று உச்சநீதிமன்றம் சென்றார்கள். உச்சநீதிமன்றம் டெல்லிக்கும் சென்றேன். அங்கேயும் வழக்கை நடத்தி தமிழ்நாட்டில் இருந்த நிலையை அதே போன்று இந்தியா முழுவதும் தொண்ணூறாயிரம் மதுபான கடைகளை அகற்றியவன் உங்களுடைய வேட்பாளராக முன்னே நிற்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு ஆகிய நான். இந்த நேரத்தில் பணிவோடு உங்களை நான் பாசத்தோடு கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் நியாயமாக இந்த தேர்தலில் மனசாட்சியோடு இந்த தேர்தலில் ஜனநாயகம் செழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுடைய விலை உயர்ந்த வாக்கை செலுத்த வேண்டுமாய் தாய்மார்களை, பெரியோர்களை, விவசாய பெருங்குடி மக்களை, தொழிற்கும் தொழிலாளிகளை, இளைஞர்களை நான் அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். சமூகத்திற்காக உழைக்கக்கூடியவனாக எந்த விதமான அவப்பெயருக்கும் இதுவரையில் எல் முனை அளவிற்குள் கூட ஈடுபடாத ஒரு வேட்பாளராக நான் இந்த களத்திலே மருத்துவர் ஐயா மருத்துவர் Anbumani ramadoss அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு நின்று கொண்டிருக்கிறேன். இந்த தருணத்தில் ஒரு கேள்வியை நான் எழுப்ப ஆசைப்படுகிறேன். இந்த தொகுதியில் என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் மீண்டும் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு முன்பு இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியிலே இருந்தார். இவர் மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த அரக்கோணம் தொகுதிக்கு செய்த சேவை என்ன என்பதை ஒன்றை சொல்லட்டும், நான் ஒத்துக்கொள்கிறேன். மீண்டும் அவர் போட்டியிடுவதற்கு தகுதி இருக்கிறது. இதே மேடையில் இருக்கிறாரே அமைச்சர் வேலு அவர்கள் எத்தனையோ காரியங்களை, எத்தனையோ நெடுஞ்சாலை தொடர்வண்டி சாலைகளை, பல்வேறு சாதனைகளை படைத்தவர் அமைச்சர் அவர்கள். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அரக்கோணம் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மரியாதைக்குரிய ஐயா வேலு அவர்கள் மத்திய அமைச்சராக மருத்துவர் ஐயா அவர்களால் அழகு பார்க்கப்பட்டவர். அதன் காரணமாக இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், இந்த அரக்கோணம் தொகுதி முழுவதுமாக பல்வேறு விதமான நல திட்டங்களை வழங்கினார் அன்றைக்கு அமைச்சர் வேலு அவர்கள். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு வாய்ப்பு, அன்றைக்கு இந்த அரக்கோணம் தொகுதி மக்கள் அமைச்சர் வேலு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீர்கள். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வழக்கறிஞர் பாலுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று உங்களை நான் அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். தாய்மார்கள் பெருமளவிலே இருக்கிறார்கள். மதுவை உற்பத்தி செய்யக்கூடிய முதலாளி உங்களுக்கு வேண்டுமா, மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற போராளி உங்களுக்கு வேண்டுமா என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இந்த தொகுதிக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த தொகுதிக்கு வந்தவுடன் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வியை ஜெகத் ரட்சகன் அவர்கள் முன்னால் எழுப்பினேன்.
ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதிக்கு நீங்கள் செய்தது என்ன என்பது குறித்து நேரடியாக பொது தளத்தில் பத்திரிகையாளர்கள் முன்பு என்னோடு விவாதம் நடத்த தயாரா என்ற கேள்வியை ஜெகத் ரட்சகன் அவர்கள் முன்பு எழுப்பினேன். இன்று வரை பதில் இல்லை அருமை சகோதரர்களே. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் எந்த கூட்டத்துக்கு போனாலும் ஒரு முறை கூட அந்த வக்கீலை பத்தி ஒரு வார்த்தை சொல்றதில்ல, ஆனா அந்த வக்கீல் ஏன் என்ன போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாரு என்று சொன்னார். கிழிப்பந்தான். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் ஐந்து ஆண்டு இருந்து விட்டால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. ஆனால் அந்த கடமையையும் பொறுப்பையும் மறந்துவிட்டு தன்னுடைய வியாபாரத்தையும் தன்னுடைய சாராய ஆலையையும் தன்னுடைய தொழிலையும் வளர்ப்பதற்காக இந்த தொகுதியினுடைய எம்பி என்ற அந்த அடையாளத்தை பெறுவதற்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்கிறார். நிச்சயம் இந்த தேர்தலில் அது நடைபெறாது. உங்களுடைய குரலாக உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கோரிக்கைகளை நான் நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்கு ஒரு வாய்ப்பை தாய்மார்களாகிய நீங்கள் எல்லாம் எனக்கு தர வேண்டுமாய் உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு பிரச்சாரங்களுக்கு மத்தியில் நமது தொகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய தொகுதி வேலூர் தொகுதி. அந்த தொகுதியினுடைய பெருமைக்குரிய வேட்பாளர் அருமை அண்ணன் ஏ சி எஸ் அவர்கள் அங்கே இங்கே ஐயா அவர்கள் வருகிறார்கள் என்றவுடன் உடன் நானும் வருகிறேன் என்று ஓடோடி வந்திருக்கிறார். எனக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை என்றால், வர நாடாளுமன்றத்தில் மரியாதைக்குரிய ஐயா ஏ சி எஸ் அவர்களும் நானும் அருகருகே உட்கார்ந்து நாடாளுமன்றத்தில் பணியாற்ற வேண்டும் என்னுடைய ஆசை. மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.